நான் வணங்கும் கடவுளாகிய தமிழினவேந்தர் டாக்டர் அவர்களை வணங்கியும் தியாகி இம்மானுவேல் சேகர் அவர்களை வணங்கி முதல் உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த விழாவிற்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் எனது அன்பு சகோதரர் ஆர் பி சேகாந்தி அவர்களே, தம்பி ராம்கி அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கும் நிகழ்த்தி கொண்டிருக்கும் பாலமுருகன் அவர்களே, தம்பி ராஜசேகர் அவர்களே, இங்கு எங்கள் அழைப்பை ஏற்று வருகை புரிந்துள்ள முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா மலேசியா பாண்டியன் அவர்களே, பண்பாடு கழகத்தினுடைய தலைவர் சக்கரவர்த்தி அவர்களே, அண்ணன் சண்முக சுதாகர் அவர்களே, அண்ணன் எஸ் டி செந்தில் அவர்களே, தொழிலதிபர் அண்ணன் கே சி முருகேச பாண்டியன் அவர்களே, திருப்பூர் மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்லப்பாண்டி அவர்களே, ராமநாதபுரம் மேற்கு மாவட்ட செயலாளர் தம்பி ராஜபாண்டியன் அவர்களே, கிழக்கு மாவட்ட செயலாளர் தம்பி சுரேஷ் அவர்களே, அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களே மற்றும் திரு ரமேஷ்கண்ணன் அவர்களே, எம் எஸ் எஸ் பாக்கியநாதன் அவர்களே, மாவீரன் வேலுச்சாமி அவர்களே, சோபா ரெங்கநாதன் அவர்களே மற்றும் இங்கு வருகின்றுள்ள அனைத்து கிராம நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில கருத்துக்களை மட்டும் விடைபெற்று சொல்லி விடைபெற விரும்புகிறேன்.
அண்ணனுக்கு எவ்வளோ? இது இது நிப்பாட்டாங்க. லைவுக்கு போ. வர மாட்டேங்குது. அப்படியே இருக்கு. எல்லா பேரும் இப்படி பண்ணீங்கன்னா அப்படியே எடுங்க. ரெண்டு மூணு லைவ் என்ன இருக்கு?
கடந்த வருடம் இதே சங்கத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம்.
தமிழ்.
நடத்தும் பொழுது இதே ஒரு குரூப்பு இவங்களால் நடத்த தகுதி இல்லை, நடத்த மாட்டார்கள், நீங்கள் யாரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாதீர்கள், உங்களை காவல்துறை கைது செய்து நிரந்தரமாக ஜெயிலில் அடைக்கும் என்று ஒரு குரூப்பு எழும்பி சொன்னார்கள். அவர் சொன்னதெல்லாம் மீறி நாங்கள் நானூற்றி பத்து கிராமங்கள் பயணித்து மூன்று பேரும், தலைவர், செயலாளர், பொருளாளர், கூட எனது சகோதரர் கேசவன், எல்லா கிராமங்களுக்கும் போய் சொல்லி அதிகப்படியான கூட்டத்தை கூட்டினோம். தற்போது அடிக்கல் நாட்டு விழா என்று ஆரம்பித்தவுடன் எங்களை எதிர்த்து நின்று துவக்கம் துவத்த ஒரு ஒரு குறிப்பினர் ஒவ்வொரு கருத்துக்களாக சொல்றது, மாற்று ஜாதிக்காரில் ஏன் போடுறீங்க, தலைவர் மட்டும் ஏன் போடுறீங்க, நாங்க சங்கத்துக்கு தலைவர், கட்சியில பொறுப்பாக இருக்கேன், எங்க தாலுகா செயலாளரும் எங்க தாலுகா பொருளாளரும் என்னோட கேட்டுக்கொண்டது என்னென்றால், தலைவர் அவர்களை அடிக்கல் நாட்டை வர வைக்கணும், உங்களால் வர வைக்க முடியுமா அப்படி என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், கண்டிப்பாக இந்த சமூகத்தின் தலைவர் அவர் அல்ல, இந்த சமூகத்தின் கடவுளாக விளங்கக்கூடியவர், சொன்னால் கண்டிப்பாக வருவேன் என்று சொன்னேன். அதற்கு பின்பு புதிய தமிழகத்தினுடைய மாவட்ட செயலாளரை எங்களுடைய அன்பு சகோதரர் தாலுகா செயலாளர் அவர்கள் அழைத்து, எப்பா இந்த மாதிரி தலைவர் அவர்களை சேகரண்ணன் சொல்லி அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கான், வந்துருவாங்க, நீ உங்க தலைவர்கிட்ட கேட்க முடியுமா என்று கேட்டதற்கு நீங்க மாநில பொறுப்பாளர்கிட்ட பேசுங்க என்று சொன்னவுடன் அவருடைய மாநில பொறுப்பாளராகிய கதிரேசன் அவர்களிடம் அவர் கூறுகிறார், நான் ஆறு மணிக்கு சொல்றேன் என்று சொல்லிட்டு வரவில்லை.
என்னுடைய செயலாளரை செயலாளர் அழைத்து, எப்பா அவர்களை சொல்லி வந்துருவாங்க கேட்டதுக்கு மாநில பொறுப்பாளர் சொன்னவுடன் அவர்களிடம் கூறுகிறார், நான் ஆறு என்று சொல்லிட்டு வரவில்லை.
அதன் பின்பு அவங்க கட்சியின் சார்பாக ரெண்டு பேரை போடுகிறோம்.
அவங்க பேரை போடுகிறோம்,
பத்திரிகையை அடிக்கும் போது பேரை கேட்கிறோம், எங்க பேரை போட வேணாம்னு வேணாம்னு சொல்லுவதில்லை.
பேரை கேட்கிறோம், சொல்வதில்லை.
பத்திரிகை அடித்து பத்திரிகை இருபத்தஞ்சு நாட்களுக்கு முன்பாக எல்லா கிராமங்களுக்கும் போய் கொடுத்து விட்டோம்.
அடித்து
எல்லா கிராமமும் கூட்டம் கூடி நாங்கள் ஒவ்வொரு கிராமத்திலும் இவ்வளவு அமௌண்ட் தாரோம் என்று சொல்லிவிட்டார்கள்.
கூட்டம் கூடி
இந்த செய்தி ஒரு சிலருக்கு பதட்டத்தை உண்டு பண்ணது.
செய்தி
ஆகா, இவங்க மகாலை கட்டி விடுவாங்களோ, நம்ம பேரு போச்சேன்னு சொல்லிட்டு அழுகாத குறையாக அனைத்து கிராமங்களுக்கும் சென்று பீஸ் கமிட்டி வைக்கணும் வாங்கன்னு சொல்லி போனா எந்த கிராம தலைவர் சிலர் யாரும் போகல.
வாங்களோ சரியாக சென்று போகல சொல்றாங்க.
டிபார்ட்மெண்ட் சொல்றாங்க, நீங்க கூட்டினா எல்லா கிராமமும் வந்துருவாங்க, கூட்டம் அதிகமா இருக்கு, தலைவர் செயலர் போல மூணு பேர் விட்டு வாங்கன்னு சொன்னா நாங்கள் மூணு பேரும் போறோம், தம்பி கேசவனையும் கூட்டு போறோம்.
அதிகமா இருக்கு, போறான்
அங்க பீஸ் கமிட்டில அந்த கிராம பொறுப்புல இல்லாத ஒரு சிலர் ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு கட்டடத்தை இடிக்க போறாங்களாம்.
இல்லாத
கட்டட கட்டடத்தை எப்படியா இடிக்க முடியும்? நம்மள்ட்ட என்னையா பண்டு இருக்கு? நீங்க இதற்கு முந்தி மூன்று ஆண்டு காலம் நிர்வாகிகளா இருந்தீங்களே, இதை சிந்தித்தீர்களா இந்த கட்டடம் கட்ட வேண்டும் என்று? நீங்கள் சிந்திக்காமல் இருந்து விட்டு இருந்த பணத்தையும் செலவழித்து விட்டு படியை கட்டினேன் அதை கட்டினேன்னு சொல்லிவிட்டு இப்போது போய் இவங்க கெட்டிவிடன் பயத்துல நீங்கள் ஆளாளுக்கும் போய் பிரச்சனை பண்ணால் காவல்துறையோ வருவாய்த்துறையோ என்ன செய்யும்? பீஸ் கமிட்டி நாங்க உட்கார்ந்துருக்க அமைதியா, நீங்க என்ன கருத்து சொன்னாலும் சரின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க ஏ எந்திரிக்கடா போவோம் அப்படின்னு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் டிஎஸ்பி பார்க்காங்க. டிஎஸ்பி சொல்றாரு, ஏப்பா நீங்க நீங்க பத்து பாஞ்சு பேர் வந்தீங்க, நாலு பேர் வந்தாங்க, அவங்க கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல ஓடி போயிட்டீங்க. பீஸ் கமிட்டிக்கு நீங்க அவங்க ஒத்து வந்தாங்க, நீங்க வரலன்னு சொல்லிட்டு நின்று வச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னா போய் கிராமங்களுக்கு இப்போ மறுபடியும் நாங்கள் கிராமங்களுக்கு போகிறோம், யாரோ தவறான கருத்தை பூட்டை போடுறாங்க. முதல்ல ஒரு கட்டிடத்தை வந்து லீஸுக்கு விட்டாச்சு, அவர் பன்னெண்டாவது மாதம் வரைக்கும் அவர் கையில் இருக்கணும். அந்த கட்டடத்தை பூட்டி நாங்கள் பூட்டி போட்டோம், இனிமேல் அந்த விழா நடக்காதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் நினைத்திருந்தால் அவர்கள் மீது காவல்துறை முறையிட்டு எஃப்ஐஆர் போட வைத்திருப்போம். நாம சண்டைக்காக இந்த சங்கத்தின் பொறுப்பாளராக வரவில்லை, இந்த சமுதாயத்திற்காக ஒன்றை செய்ய வேண்டும். ஒரு மகால் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ள சின்ன சின்ன அமைப்பு கூட பெரிய பெரிய மகாலை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம உட்கார்ந்தோம்னா மழை பெஞ்சா ஒழுகும். நாங்கள் என்ன நினைக்கிறோம், முதல்ல பண ஃபண்டை ரெடி பண்ணுவோம். ஃபண்டை ரெடி பண்ணதுக்கு அப்புறம் கிராம கமிட்டியை கூட்டுவோம். கிராம கமிட்டியை கூட்டினதுக்கு அப்புறம் கட்டட கமிட்டி ஒரு இருபத்தி பேர் நியமனம் பண்ணுவோம். கட்டட கமிட்டிக்கு கூப்பிட்றோம், பத்து பேர் வருவாங்க, அஞ்சு பேர் வருவாங்க. நாங்கள் தேர்தலில் நிற்கும் போது மட்டும்தான் தொண்ணூத்தி ஆறு கிராம தலைவர் சிலருக்கு எங்களுக்கு ஓட்டு போட்டீங்க. நாங்கள் பதவியேற்ற அன்னைக்கு தான் அந்த தொண்ணூத்தி ஆறு கிராமம் வந்தீங்க. மற்ற எந்த நாட்களையும் முழு கிராமங்களும் வருவதில்லை. நாங்கள் என்ன செய்வது?
தொலைபேசியில் தொடர்பு பண்ணா வர்றோம்னு சொல்லிட்டு வர்றதில்லை. எங்க மேல தவறா? சரி, இந்த நீங்க வரல, கூட்டத்துக்கு வரல, காரணம் என்ன? அங்க சண்டை நடக்குது, அங்க கருப்பொடி கிடப்புறான் அப்படின்னு ஒரு வதந்தியை பறை எங்க கூடயே இருக்காங்களே. நேற்று கூட்டத்தில் வந்துட்டு அது அவங்க கூட்டம் முடிச்சுட்டு போயிட்டாங்க, இன்னைக்கு கண்டிப்பா கலவரம் வெடிக்கும் அப்படி கிராம மக்கள்கிட்ட சொன்ன உடனே ஒவ்வொரு ஊர்லையும் கூட்டம் போட்டு பேசணுங்க. ஆஹா, ஏதோ நடக்க போகுது, போக வேணாம், நம்ம கிராமத்தின் சார்பாக ரெண்டு பேரும் மூணு பேர் போங்க சொன்னாங்க. இப்போ செம்மங்குடி இப்படி நாலஞ்சு கிராமத்துல இருந்தா முழுமையாக வந்திருக்காங்க. அதனால தயவு செய்து சொல்றான், நீங்க எங்களை ஏத்துக்கிறீங்களோ ஏத்துக்கிறலையோ இந்த கட்டிடத்தை கட்டி முடிப்போம். அதுவும் எங்க தமிழ் வேந்தர் அவர்களுடைய ஆசியுடனும் நம்ம கிராம தலைவர் செயலாளர்களின் உறுதுணையுடனும் கண்டிப்பாக கட்டி முடிப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.